அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் காலபைரவரே போற்றி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2025 அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய தினம் இந்த 6 கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது 29/3/2025, இதன் காரணமாக பூமியிலே அந்த கிரகத்தினுடைய சேர்க்கையின் காரணமாகவும் பூமியிலே சில அதிர்வலைகளை உருவாக்குகின்றது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். இன்னும் ஒரு காரணம், இந்த பூமியின் அடியிலே உள்ள வெப்ப குழம்பு ஆனது சிறிது தன்னுடைய சுழற்சியின் வேகத்தை ஸ்லோவாக சுற்ற ஆரம்பிக்கின்றது. அதன் காரணமாக இன்னர் கோரு, அதாவது உள் முகமாக உள்ள நெருப்பு குழம்பு ஆனது தன்னுடைய சுழற்சியை ஸ்லோ செய்கின்றது. அதன் காரணமாக அந்த மேலே அதுக்கு மேலே உள்ள அடுக்கு அதனுடைய உராயும் தன்மையானது ஒரே சீராக இல்லாதனால அங்கே ஒரு பிரேக்கு கொடுக்கறது மூலமாக எப்படி உள்ளே உள்ள பொருட்கள்லாம் குலுங்குன்றதோ அந்த மாதிரி மேல் உள்ள அடுக்கானது உராய்வு தன்மையில் வேறுபாடுகள் ஏற்பதனால ஒன்றோடு ஒன்று மோத ஆரம்பிக்கின்றது. அதனாலையும் இந்த அதிர்வலைகள் மேலே கிளம்புது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெருங்கிய இன்னும் தொடர்புகள் வந்து நிலம், நீர், காற்று இவை மூன்றும் மாசு அடைந்தால் அதன் மூலமாக அந்த மாசை நீக்கிக் கொள்வதற்காக இந்த பிரபஞ்சமானது அதனுடைய ஆற்றலை உள் செலுத்துவதற்காக சில அதிர்வலைகளை உற்பத்தி செஞ்சு அதன் மூலம் உள்ளே நல்ல ஆற்றலை உள் சென்று அதை சமன் செய்வதற்காகவும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நிகழ்கின்றது என்று சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உடல், உயிர், ஆன்மா இவை மூன்றும் திரையினால் மறைத்துள்ளது. அந்த திரைகளெல்லாம் விலகுவதற்காகவும் இம்மாதிரியான நிகழ்வுகள் இப்பொழுது புறத்தில் நடக்கின்றது. அது இப்போது ஒவ்வொரு மனித மூளையிலேயும் இனி வரும் காலங்களில் நடக்க உள்ளது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ வெளியில் மட்டும்தான் இப்படின்னாக்கா அப்படி இல்லை. இது ஒவ்வொரு யுக காலகட்டத்திலையும் இந்த சதுர்யுகங்கள் என்று சொல்லக்கூடிய சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இப்படி ஒவ்வொரு யுக முடிவிலையும் இப்பொழுது கலியுகமானது முடிவுற உள்ளது, முடிவு உற்றதும் என்று சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் உயர் தெய்வங்களாகிய நமது கடவுளர்கள் இப்பொழுது உரையாட ஆரம்பிக்கின்றார்கள். அப்பொழுது இந்த சத்திய யுகத்தில் மட்டும்தான் இது போன்ற நிகழ்வுகள் நிகழ ஆரம்பிக்கும். பூரணமான ஒரு சத்தியயுகம், முழுமையடைந்த ஒரு சத்திய யுகமாக இந்த பூமியானது மலர்ந்து விட்டால் இந்த உலகிலே இது போன்ற நிகழ்வுகள், துயரமான ஒரு நிகழ்வுகள் நிகழாது. அதற்கு இந்த உடலை சீர்படுத்தியாக வேண்டும். அதற்கு உடலை சீர்படுத்துவதற்கு நல்ல காற்று வேண்டும். நல்ல காற்று, பிராண காற்று என்பது விடியல் பொழுதிலே மிகவும் அபரிமிதமாக நமது பூமியை சூழ்ந்து அமைகின்றது. அது இறையினுடைய ஆற்றலாகவும் திகழ்கின்றது. அப்போ இந்த விடியற்காலை 3 மணியிலிருந்து 6-7 மணி வரலும் அமுத காற்றானது பரவும். சூரியன் உதயத்திற்கு முன்பாக அது கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுனாக்கா ஒரு 6:30 to 7 என்ற கணக்கில் அது அந்த அமுத காற்றானது பரவி இருக்கும். அப்பொழுதாச்சு எழுந்திருச்சு, சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்திருச்சாக்கா பல்வேறு நன்மைகளும் ஏற்படும். அந்த பிராண சக்தியை உடலின் மூலம் ஏற்றி இந்த உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களுக்கும் நாம் நினைவை செலுத்தி அந்த காற்றானது உடல் முழுவதும் பரவி உடல் நல்லா பொலிவான தேகமாகவும் ஒளிரும் ஒரு தேகமாகவும் மாறுகின்றது என்று நம்ம நினச்சிட்டாக்கா பல்வேறு மாற்றங்கள் இந்த பூமியில் மாற்றமடையும். இந்த மனித தேகம் என்பது தூய்மை உற்றால் இந்த பூமியும் தூய்மை உறும். அதே போல தான் இந்த உயிருக்குன்னு சில உணவுகள், இந்த உடலுக்குன்னு சில உணவுகள், அப்புறம் அந்த ஆன்மாவிற்குன்னு சில உணவுகள் உண்டு. அதையெல்லாமே நம்ம அந்த உணவுகளை சரியாக எடுத்துக்கொள்ளணும். இந்த உயிருக்கு நம்ம புறத்திலிருந்து உணவுகளை எடுத்துக்கிறோம், அது மாதிரி விண்ணிலிருந்தும் இந்த உயிருக்கு உணவு கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கலனாக்கா இந்த உயிரானது பல்வேறு துன்ப நிலைகளாக நமது உடலிலே பல்வேறு அறிகுறிகளை அது காணிச்சு கொடுக்கும். அப்போ அந்த உயிருக்கு நல்ல உணவு வேணும். அதுக்கு அதுக்கும் நல்ல உயர் பிராண சக்தி தேவை.
அதே மாதிரி சூரிய ஒளியும் ஓசையும் தேவை. இந்த உயிரானது வெப்ப சக்தி மிகுந்தது. அதனால தான் நம்ம உடம்புல வந்து வெப்பமானது எப்பொழுதும் ஒரு நிலைத்த ஒரு வெப்பமாக இருக்கும். அப்போ அந்த உயிருக்கு ஓசையாக அந்த உணவு தேவை. அந்த ஓசை என்பது பூமியினுடைய சுழற்சியின் ஓசையாக கேட்க முடிந்தாக ரொம்ப நல்லது. அதிலே தச ஓசைகள் 10 விதமான ஓசைகள், 12 விதமான ஓசைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் 2 விதமான ஓசைகளை சரியாக கவனிக்க முடியாது. தச வாயுக்கள், தச வித ஓசைகள், 10 விதமான வாயுக்கள் இருக்கிறது. அதே மாதிரி தச ஓசைகளும் இருக்கிறது. அந்த ஓசைகள் எதையை அடிப்படையாக வைத்து சொல்கிறாங்கனாக்கா, பஞ்சபூத மூலக்கூறுகள், நிலம், நீர், காற்று, ஆகாசம், இப்படியாக 5 மூலக்கூறுகள். விண்ணு, நிலம், நீர், காற்று, ஆகாசம், விண் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த காந்த சக்தி நிரம்பிய ஒரு ஆற்றல் அது விண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 4 விதமான கனிமங்கள், அது பாதரசம், தங்கம், வெள்ளி, தாமிரம். இது 4 விதமான கனிமங்கள். இதெல்லாம் முதன்மையாக இது வந்து சூரியனிலிருந்து இது கிடைக்கின்றது. மீண்டும் 3 விதமான ஆற்றல்கள், அது பார்த்தீங்கன்னாக்கா காந்த ஆற்றல், வெப்ப ஆற்றல், நஞ்சு ஆற்றல். இப்படியாக மொத்தம் 12 வகையான ஆற்றல்கள் இந்த பூமியை சூழ்ந்து உள்ளது. அது ஒவ்வொரு 24 நிமிடங்களுக்கும் அதனுடைய ஆற்றலில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி மாற்றங்கள் ஏற்பட ஏற்பட அது நமது உடலிலேயும் பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்தும். அதனால்தான் அந்த உயிருக்கு சரியான உணவை கொடுக்கணும். இப்படி கொடுத்தனாக்கா இந்த உடலை சரியாக வைத்திருப்பதன் மூலமாக இந்த பூமியானது சரியாக இயங்கும் என்று காலபைரவர் சொல்லுகின்றார். இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய அதிர்வு அலைகளை இந்த பூமியில் ஏற்படுத்தப்படும். அது இந்த பூமியானது 3 முறை குலுங்கும் என்று ஒரு செய்தியிலே குறிப்பிட்டுள்ளார். ஏன் அது ஏற்படுகின்றது என்றால், இந்த ஆன்மா உயிரை சூழ்ந்து உடலுக்குள்ளேயும் பல்வேறு திரைகள் சூழ்ந்துள்ளது. அந்த திரைகள் எல்லாம் விலகுவதற்காக புறத்திலே முதலிலே அதை வெளிப்படுத்த போகின்றார். பிறகு அந்த புற உலகிலே புற பூமியானது அதிர்வுறும் பொழுது அங்கே எவ்வாறு வெடிப்புகள் ஏற்பட்டு உள்ளே நல்ல ஆற்றல்கள் செல்கின்றதோ அது மாதிரி இந்த மனிதர்களின் தேகத்திலேயும் பல்வேறு உள்மூளையிலே இருந்து பல்வேறு வெடிப்புகளை வெடிக்க உள்ளது. அதன் மூலமாக திரைகள் விலகக்கூடிய காலகட்டம் அமைய உள்ளது என்று சொல்லுகின்றார். இந்த திரைகள் விலகுச்சுனாக்கா என்ன நடக்கும்? ஏன் திரைகள் விலகணும்? அதுக்கு என்ன அவசியம்? இந்த திரைகள் ஏன் விலகணும்னாக்கா, காலம் நேரம் இல்லை. அதாவது இந்த பூமியானது அடுத்த கட்ட ஒரு பரிணாம நோக்கி செல்கின்றது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் பூமியில் வாழத்தக்கதாக இல்லை. இதை மீண்டும் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காலபைரவர் முதற்கொண்டு இங்கே எடுத்து சொல்லிட்டு வராங்க. அதனால் இந்த பூமியை சீர்உறுத்தும் பணி நடைபெற உள்ளது. அப்போ சீர்உறுத்தும் பணி நடைபெறும் உள்ள காரணத்தினால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நிகழும். இது கலியுகத்தில் நிகழக்கூடிய பல்வேறு மாற்றங்கள். இதில் எல்லா மனிதர்களுமே உடனடியாக இதை உணர்ந்து தன்னுடைய செயல்களையே மாற்றிக்கணும்.
அப்படி மாற்றிக்கிட்டாக்கா இந்த பூமியானது மறுசீரமைப்பு, அது அதிகமான எந்த விதமான விளைவுகளும் இல்லாமல் மறுசீரமைப்பு நிகழத்தான் போகிறது. அது வந்து நிகழாததில்லை. ஆனால் அதிகமான பாதிப்புகள் இல்லாமல் அப்படியே நிகழற மாதிரி அது நிகழ்ந்துவிடும். இல்லைனாக்கா இதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதை அப்படின்னாக்கா அது அனுபவிச்சு தான் ஆகணும். அது யார் யாரெல்லாம் அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாமல் எல்லாம் ஏமாத்துறது அப்படின்னாக்கா அது அவரவர்களுக்கு அந்தந்த தன்மைகள் பொறுத்து அதெல்லாம் அனுபவிக்க தான் வேணும். இதில் ஒன்றும் பண்ண முடியாது. அவரவர்களாக அதை வந்து பார்த்து சரி செய்யணும். அப்போ இந்த உயிருக்கும் உடலுக்கும் நல்ல ஆற்றலை கொடுக்க வேண்டும். அந்த திரைகள் விலகுது. ஏன் விலகுதுனாக்கா காலகட்டம் நெருங்கிடுச்சு. இதுக்கப்புறமும் வந்து கால நேரம் இல்லை என்பதனால் அந்த மாதிரி திரைகளை விலகத்திற்கு பல்வேறு செய்திகளை, செயல்களை இவங்க செய்கிறாங்க. அது இயற்கையே வந்து செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. முக்கியமாக எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது. ஏன்னா அதனுடைய அதிர்வலைகள் இந்த உலகம் முழுவதும் பரவும். அதனால் அதை தடுத்து நிறுத்துது. நம்ம வந்து இயற்கைக்கு மாறாக அதை செய்யும்பொழுது இயற்கையானது அந்த அதிர்வலைகளின் கூட்டு அதிர்வலைகளை ஏற்று அது இப்போ ரீஆக்ஷன் கொடுக்குது. நம்ம ஆக்ஷன் பண்ணதுக்காக அது ரீஆக்ஷன் பண்ண போது அப்போ சரி, ஒரு உயிரை திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, ஒரு உயிரை கொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் தின்னக்கூடாதுன்னு வேற சொல்கிறாரு. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு உயிரை கொன்னுட்டோம், அதுவே பெரிய ஒரு அதிர்வலைகளை தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படியே நீங்கள் செஞ்சிட்டாலும் அந்த உயிரை வந்து தின்னக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் தின்னக்கூடாதுனாக்கா இதெல்லாம் போயிட்டு இந்த அதிர்வலைகள் அந்த கழிவுகளாக ஒரு லேயர் லேயராக உயிரிலேயும் ஆன்மாவிலேயும் அது வந்து படிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த திரைகளானது ஒரு ஜவ்வு மாதிரி படிஞ்சிடும். அப்படி படிஞ்சதுனாக்கா அதை நீக்கிறதுக்கு தான் வந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு அதிர்வலைகள்லாம் ஏற்படும். பூமியானது குலுங்கும் கண்டிப்பாக அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தான் அதை வந்து புரிஞ்சு நடந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக யார்கிட்டனா சொன்னாக்கா, நான் மட்டும் செஞ்சு நான் மட்டும் இப்படி சாப்பிடாம இருந்தால் உலகத்தில் எவ்வளோ பேர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க நான்வெஜ்ஜு, நான் ஒரு ஆள் சாப்பிட்டா தான், சாப்பிடாம இருந்தால் தான் இதெல்லாம் நிற்க போதானாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தவங்களும் அப்படி நினச்சி மாற்றம் அடையணும். அடையலைனாக்கா மேலும் துன்பம் தான். நான் ஒருத்தன் சாப்பிட்றதுனால தான், நான் ஒருத்தன் சாப்பிட்றதுனால தான் இப்படி எல்லாருமே நினச்சி அப்படியே செஞ்சாங்கனாக்கா அது அப்படியே பரவிட்டு தான் போகும். அப்புறம் என்ன பண்ணும் இயற்கை? இது அந்த பெரும் வல்லமை பொருந்திய ஒரு இயற்கையானது திரும்பவும் வந்து அது நீங்கள் எதையுமே பண்ணக்கூடாதுன்றதுக்காக திருப்பி அது வந்து சுழற்சியை திருப்பி நம்ம மீது செலுத்தும். அப்போ நம்மளால் இங்கேருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு எல்லாத்தையும் பண்ணிவிடும் இந்த இயற்கை. நீ வந்து இப்படியெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்க, உன்னை எங்கேயுமே நவர விடாமல் நான் பண்ணிட்டேனாக்கா நீ எதையாச்சும் நீ ஒரு உயிரை துன்பப்படுத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கை என்ன பண்ணும், திருப்பி ரிப்ளை கொடுக்குது. இப்போ பாருங்கள், அதனால் உணவுக்காக நீ போயிட்டு ருசிக்காக சாப்பிட ஆரம்பித்தது பெரும் விளைவுகளை ஏற்படுத்திட்டிய உயிர்களுக்கு. அதனால் இப்போ நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இயற்கையானது திருப்பி கொடுக்குது. அதை இயற்கையை திருப்பி கொடுத்தா தாங்க முடியாத அளவிற்கு துயரத்தை எல்லாரும் அனுபவிக்கிறாங்க. இது பெரிய ஒரு அறியாமையில் உள்ள ஒரு செயல்தான். இவங்க என்னமோ இப்போ தான் ரொம்ப நான் அறிவில் இருக்கேன்றத படைக்கப்பட்ட உயிர்கள்லாம் எல்லாம் தின்றத்துக்கு தான், மனுஷன் தின்றத்துக்கு தான் வேற ஒரு மாதிரியாக சொல்கிறது. இல்லைங்க, நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது, இப்போ காலகட்டம் அந்த மாதிரி இருக்குன்னாக்கா இவர் சொல்ல வந்துட்டார் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு நம்மளே வந்து திருப்பி ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. சரி, நம்ம சொல்ல வேண்டியது சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். கேட்குறவங்க கேட்டு திருந்தினாக்கா ஓகே, இல்லைனாக்கா பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கத்தான் வேணும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னும் இது மிகப்பெரிய அளவில் விரிவடைந்து கொண்டு தான் போகும். ஸோ இந்த ஆன்மா எப்பொழுது அந்த உயிர் இரக்கத்தை கொண்டு வர வரலும் இதனுடைய ஆட்டமானது இயற்கை நடத்தி கொண்டே இருக்கும். அப்போ அந்த திரைகளானது விலகி உண்மையை உணரக்கூடிய காலகட்டம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வற்புறுத்தி நீங்களா அந்த உண்மையை உணர்ந்து சரி இதெல்லாம் செய்யக்கூடாது, ஆமாம் ஒரு உயிருக்கு துன்பமாகுது அப்படின்னு தெரிஞ்சு நீங்களாக மாறிட்டு வந்துட்டாக்கா நல்லது. இல்லைனாக்கா இயற்கையே அதற்கான பாடத்தை கொடுத்தே தீரும்.
இது வந்து இயற்கை சட்டம். இதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. பார்க்கலாம் இயற்கை என்ன செய்யுதுன்னு. முக்கியமாக ஆன்மாவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். அதனால் ஆன்மாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது எல்லா ரிஷிகளுமே வந்து உதவி செய்யறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ காக்கணும், அறியாமல் இருக்காங்க. அவங்கள அட்லீஸ்ட்டு ஒரு அடி கொடுத்தாச்சு அவங்கள வந்து மாற்றம் அடைய செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக இப்போ இன்னும் நிறைய இந்த விளைவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய கால சூழல் வந்துள்ளது. பார்த்து நடந்துக்குங்க. யார் யாருக்கு எப்படின்னு சொல்லிட்டு காலச்சூழல் கணக்கீடு செய்துள்ளது. அதுபடி இப்போ எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஏதோ விளையாட்டுக்காக நடக்க போகுது அப்படின்னு இல்லை. இதெல்லாம் இவ்வளோ நாள் நடக்கலை, ஏன் இப்போ ஏன் நடக்குதுனாக்கா கழிவுகள் கூடி விட்டது. அதனால் இந்த பூமியானது மீண்டும் ஒரு புது பூமியாக மாற்றமடைய உள்ளது. ஒவ்வொரு யுகத்திற்கும் முடிவிலே இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நிகழும். அதனால் பார்த்து நினைஞ்சிங்க. இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். நன்றி. இதுதான் முடிவானது அப்படின்னு தெரிஞ்சு எந்த உயிருக்கும் நன்மையே செய்ய வேண்டும் என்று கருதி செய்யுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.